புதுசா பட்ஜெட்ல ஒரு நம்முடைய நான் முதல்வன் போல ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இவங்க வருஷத்துல எத்தனை பேருக்கு அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி அளிக்கிறேன் என்று ஒன்றிய அரசு, நாடு முழுவதும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அரசு சொல்கிறதோ, அதை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக ஒரே வருஷத்துல நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பயிற்சி அளித்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன். இதுக்கு ஒன்றிய அரசாங்கம் நமக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. நம்மளை விட குறைவாக மாணவர்களை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போய் நமக்கு திருப்பி காசு கொடுக்கறதே கிடையாது. இப்படி ஒவ்வொரு திட்டம், சென்னைக்கான மெட்ரோ ரயில்வே திட்டம், நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக ஆட்சியில இருந்த பொழுது இரண்டாவது பேஸ் மெட்ரோக்கு அவரே வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றிருக்கிறார். இப்பொழுது அதற்கான பணம் கொடுக்கப்படவில்லையே, எப்பொழுது தருவீர்கள் என்று கேட்டால், மத்திய அமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டிய திட்டத்துக்கு இன்னும் கிளியரன்ஸ் இருக்கா இல்லையா, காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு பதிலுக்கு சொல்ல முடியல. இப்படி ஒரு ஆட்சி தனக்கு வாக்களிக்காத மக்களை எல்லாம், தான் ஆட்சி பொறுப்பிலே இருப்பதற்கு பயன்படாதவர்களை எல்லாம் பழிவாங்க வேண்டும் என்றே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பாஜக ஆட்சி. எந்த ஊருக்கு போய் கேட்டாலும் 100 நாள் வேலை, நகரங்களை விட்டு வெளியே காலடி எடுத்து வைத்தால் முதலிலே அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் கேட்கக்கூடியது 100 நாள் வேலை கிடைக்கல, 100 நாளுக்கு சம்பளம் வரல, 10 நாள் வேலை கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்குன்னு. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்திடம், ஒன்றிய அரசாங்கத்திலே மோடியிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்க பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, பணம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, பணம் ஒதுக்கலைன்னா எப்படி 100 நாள் வேலை கொடுக்க முடியும்? சென்ற ஆண்டு நிதி ஒதுக்கினார்கள், இத்தனை வருஷத்துல ஒதுக்கினதை விட குறைவாக ஒதுக்கினார்கள். அதுக்கு செலவு செஞ்சது ஒதுக்கின நிதியை விட குறைவாக செலவு செய்திருக்கிறார்கள். எப்படி வேலை கொடுக்க முடியும்? இந்த ஆண்டு அதை விட குறைவாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏன், என்ன காரணம் சொல்றாங்க? போன வருடம் ஒதுக்கிய நிதியையே முழுமையாக செலவு செய்ய முடியவில்லை, நீ வேலை கொடுக்கல, சம்பளம் கொடுக்கல, எப்படி செலவு பண்ண முடியும்?
அதனால் இந்த ஆண்டு இன்னும் குறைவாக ஒதுக்க வேலை திட்டத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குறைத்திருக்கிறார்கள். இப்படி எல்லா இடத்திலையும், தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு பட்ஜெட் தான் இந்த மோடி ஆட்சியுடைய பட்ஜெட் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான பட்ஜெட், அவர்களை பாதுகாப்பதற்கான பட்ஜெட். வேலை கொடுக்கணும், அதாவது கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவங்க பயிற்சிக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த திட்டத்துல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இவங்க காசு வந்து மாணவர்களுக்கு கொடுக்கறது இல்லாம கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வேற. தொடர்ந்து இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், பணக்கார முதலாளிகள், இவர்களை வளர்த்து விடுவதற்கான திட்டங்களாக மட்டுமே இருக்கிறது. இந்த நாட்டில் அதானி அம்பானிக்கள் மட்டுமே பெருக வேண்டும். சாதாரண மக்கள் உணவில்லாமல், கல்வி இல்லாமல், அடிப்படை வசதிகள் இல்லாமல், மருத்துவ தேவைகளை அடைய முடியாமல் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மீது இந்த அரசாங்கத்திற்கு கவலை இல்லை. ஏன்னா அதுக்கு செலவு செய்ய வேண்டிய பணத்தை ஒவ்வொரு வருஷமும் கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், மக்களுக்கான தேவைக்கான திட்டங்களாக இருக்கட்டும், அடிப்படை வசதிகளுக்கான திட்டங்கள், இப்படி மக்கள் விரோத பட்ஜெட் தான் இந்த பிஜேபியோடைய பட்ஜெட். மக்கள் விரோதிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டின் நல்லாட்சிக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களை விரைவிலே பதவியிலே இருந்து இறக்கி காட்டுவோம், காட்ட வேண்டும். அங்கே தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய, சாதாரண சாமானிய மக்களை பாதுகாக்கக்கூடிய அதானிகளுக்கும் அம்பானிகளுக்குமான பட்ஜெட்டை மட்டுமே போடக்கூடியவர்களாக இல்லாமல் நம்முடைய கிராமப்புறங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு ஆட்சியை அங்கே உருவாக்கி காட்ட வேண்டும், காட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.